Hi students, welcome to Future Vision Study Center. இன்னைக்கு பார்க்கக்கூடிய video U G TET Tamil major மாணவர்களுக்கு ப்ரொஃபஷனல் லிஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி வந்து எக்ஸாம் எழுதுறதுக்கான ஃபைனல் லிஸ்ட் யார் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க அப்படின்ற ஒரு லிஸ்ட் வந்து ஒரு ஐநூறு ஐநூறு பேருக்கு மேல வந்து ஒரு லிஸ்ட் வந்து ஃபைனலா விட்டாங்க. இவங்கெல்லாம் வந்து அடுத்தது வந்து கலந்தாய்வுக்கு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் விட்டாங்க. அதுக்கு அப்புறமேட்டு அந்த லிஸ்ட்லயே ஒரு சில மாணவர்களுக்கு வந்து not confirm அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் கொடுத்திருந்தாங்க. அதாவது என்னன்னா நூத்தி ஐம்பத்தி ஒன்பது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்டார் போட்டாச்சு. அதாவது என்னன்னா வித் ஹெல்டு கொஞ்சம் பெண்டிங்ல வைக்கிறோம் உங்களை, எங்களுக்கு வந்து சரியான ஒரு விளக்கம் கொடுங்க அப்படின்னு சொல்லி இவங்க எல்லாத்தையும் பெண்டிங்ல வச்சுட்டாங்க. இவங்க வந்து எப்படின்னா செலெக்ஷன் ஆயிட்டாங்க, எக்ஸாம் மூலியமா எழுதிட்டாங்க, இவங்களுடைய அந்த லிஸ்டும் கவர்மெண்ட் வந்து அறிவிச்சிருச்சு. இருந்தாலும் அவங்களுக்கு வந்து டிஆர்பில வந்து ஒரு டவுட் இருக்கு. என்ன டவுட் இருக்கு அப்படின்னா, இந்த யூஜி டெட் நியமன தேர்வுக்கான எஜுகேஷன் குவாலிபிகேஷன்ல வந்து ஒரு எரர் இருக்கு. அதாவது என்னன்னா, அந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியில படிச்ச ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த பிலிட் கம்ப்ளீட் பண்ணவங்க வந்து இதுக்கு வந்து not equivalent அப்படின்ற வந்து ஒரு லெவல்ல நாங்க வச்சிருக்கோம், அதுக்கு ஈக்குவலன்ட் சர்டிபிகேட்ஸ் வந்து எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது ஃபர்ஸ்ட் ஒரு ஜிஓ போட்டிருந்தாங்க கவர்மெண்ட்ல இருநூத்தி இருபத்தி எட்டு அப்படின்ற ஜிஓல வந்து இந்த இது இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பிலிட் முடிச்சவங்க எல்லாம் ஈக்குவலன்ட் தான் அப்படின்னு சொல்லி ஒரு ஜிஓ இருந்துச்சு. அதுக்கப்புறமேட்டு நூத்தி பதினோரு ஜிஓ பிரகாரம் இது வந்து not equivalent அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்கு. இப்போ இந்த இன்ஃபர்மேஷன்ஸ தெளிவா முன்னாடி வந்து டிஆர்பி நமக்கு தெரிவிக்கல. இந்த சிவி லிஸ்ட் வரும்பொழுது, கவுன்சிலிங் இவங்க போகும்பொழுது, சர்டிபிகேட் வெரிஃபிகேஷன்ஸ் எல்லாம் போகும்போது நீங்களாம் அதுக்கு எலிஜிபிலிட்டி இல்ல, நீங்களாம் எலிஜிபிலிட்டி இருக்கீங்கன்றதெல்லாம் சொல்லல. உங்க சர்டிபிகேட்ஸை மட்டும் வாங்கி வெரிஃபை பண்ணிட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமும் ரிசல்ட் விடும்போது கன்ஃபார்மா நீங்க எலிஜிபிலிட்டி இல்ல அப்படின்றதையும் சொல்லல. ரிசல்ட்லயே விட்டு எங்களுக்கு ஒரு டவுட் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி ஸ்டூடெண்ட்ஸோடைய மென்டாலிட்டியில வந்து ஒரு விதமான ஒரு ப்ரெஷரை வந்து இறக்கிட்டாங்க. ஓகே, இப்ப இதுக்கு ஒரு தெளிவான இன்ஃபர்மேஷன்ஸ் இது வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கிடைக்கல. அதாவது எக்ஸாம் எழுதுறதுக்கு பத்து வருஷம் காத்திருந்தோம். அப்புறம் எக்ஸாம் எழுதுனதுக்கு அப்புறமேட்டும் உங்களுக்கு நிறைய சர்ச்சைகள், அப்புறம் நிறைய ரிசல்ட் ஆன்சர் கீ ப்ராப்ளம், அப்புறமேட்டு ரிசல்ட், அப்புறம் அந்த ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறமேட்டு ஃபைனல் லிஸ்ட், அந்த ஃபைனல் லிஸ்ட்ல மார்க் வந்துச்சு. அந்த மார்க்ல இந்த மாதிரி வந்து சர்டிபிகேட்ஸ் வந்து not equivalent அப்படின்ற எரர் இருக்கு அப்படின்னு சொல்லிலாம் இப்ப கொடுத்திருக்காங்க. இதுல ஸ்டூடெண்ட் சைட்ல எந்த விதமான ஒரு மிஸ்டேக்ஸும் கிடையாது. சோ இப்ப இதை சரி பண்றதுக்கான ப்ராசஸ் என்ன அப்படிங்கறத நம்ம பார்க்க போறோம். முதல்ல இந்த விஷயம் சொல்றதுக்கு முன்னாடி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு விஷயம் சொல்றோம். முதல்ல வந்து பயப்படாதீங்க. ஓகே, சோ நீங்க வந்து ஒன் ஆர் டூ மெம்பர்ஸா இருக்கீங்க, இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருக்கீங்க அப்படின்னா அதுக்கே வந்து ஒரு கோர்ட்ல ஒரு கேஸ் பண்ணி கண்டிப்பா அதுக்கு வந்து நியாயமா இருக்கும் பட்சத்துல உங்களுக்கு போஸ்டிங்ஸ் கொடுத்துட்றாங்க. ஆனா நீங்க ஒரு ஹியூஜ் நம்பர் இருக்கீங்க, நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவர் இருக்கீங்க. எதுக்காக நீங்க பயப்படுறீங்க? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது முதல்ல. ஓகே, சோ இத கவர்மெண்ட் இப்ப ஸ்டில் டேட் வரைக்கும் நடந்த விஷயத்த சொல்றேன். இப்போ இந்த எரர்லாம் வந்ததுக்கு அப்புறம், இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வந்ததுக்கு அப்புறமேட்டு ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணிருக்காங்க, இந்த பாஸ் பண்ண கேண்டிடேட் எல்லாம் ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணி அந்த வாட்ஸ்அப் குரூப் மூலியமா இவங்க எல்லாம் ஒன்னா ஜாயின் பண்ணி இவங்க என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஒரு லாஸ்ட் டூ டேஸ்க்கு முன்னாடி விசியை மீட் பண்ணிருக்காங்க. ஓகே, இவங்க விசிட்ட போய் டைரக்டா அதுல இருந்து ஒரு சில ரெப்ரஸன்டேட்டிவ் மாதிரி ஒரு மூணு நாலு கேண்டிடேட் போய் இருந்த விவரங்களை தெளிவா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி இதுக்கான ப்ரூஃப்ஸ் எல்லாம் அவங்க கிட்ட காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறமேட்டு வந்த இன்ஃபர்மேஷன்ஸ் என்னன்னா, இவங்க வந்து அந்த டிபார்ட்மெண்டோடைய ஹெச்ஓடியை மீட் பண்ணி விசி டைரக்டா மீட் பண்ணி அவர் தலைமையிலேயே உடனடியா இதுக்கான சொல்யூஷன்ஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டூ வீக்ஸ் வந்து டைம் கேட்டிருக்காங்க. அதுக்குள்ளார ஒரு நியூ ஜிஓ கிரியேட் பண்ணி அந்த நியூ ஜிஓ மூலியமா உங்க நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேருக்கும் கன்ஃபார்ம் பண்றோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. சோ அப்போ உங்களுக்கு யூஜி தமிழ் வேலை கிடைக்குமா? நியமன தேர்வு எழுதி பாஸ் பண்ணவங்களுக்குன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். தயவு செய்து ஃபீல் பண்ணாதீங்க, ஒரி பண்ணாதீங்க. ஓகே, சோ இப்போ அடுத்தது என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த தகவலை சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர்கிட்ட கொண்டுட்டு போவாங்க. மினிஸ்டர் என்ன பண்ணுவாரு, அதை வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணிட்டு ஓகே இது கரெக்டா தான் இருக்கு அப்படின்ற பட்சத்துல அவங்க அடுத்தது வந்து தனக்கு கீழே இருக்க டீம் கிட்ட அந்த விஷயத்தை ஷேர் பண்ணி ஒரு ஜிஓ பாஸ் பண்ணி மேக்சிமம் ஒரு டூ வீக்ஸ்க்குள்ளார உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான தகவல் சொல்றதாவே சொல்லியிருக்காங்க. ஓகே, இதெல்லாம் வந்து அந்த குரூப்ல இருந்த நம்மளுடைய ஸ்டூடெண்ட் சொன்ன ஒரு இன்ஃபர்மேஷன்ஸ். சோ இது வந்து நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நம்ம பயிற்சி மையத்திலேயே முப்பத்தி மூணு மாணவர்கள் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க இந்த யூஜி தமிழ்ல. ஓகே, எங்களுடைய டாப் ரேங்கரே இந்த இந்த ப்ராப்ளத்துல மாட்டிருக்காங்க. ஓகே, ஜென்ரல்ல தேர்ட் ரேங்க், கம்யூனிட்டில செகண்ட் ரேங்க் எடுத்த கேண்டிடேட் இந்த ப்ராப்ளத்துல வந்து ஃபேஸ் பண்றாங்க. அதே மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இதே மாதிரி இந்த வித் ஹெல்ட் ஸ்டார், அதாவது இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டியில எங்களுக்கு வந்து ஈக்குவலண்ட் இல்லைன்னு சொல்லி நிறைய பேர் இதுல இந்த ப்ராப்ளத்துல இருக்காங்க. அதனால தயவு செஞ்சு ஃபீல் பண்ணாதீங்க, கண்டிப்பா உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஏன்னா இந்த இடத்துல உங்களுடைய எரர் எங்கேயுமே கிடையாது. சோ இது முழுக்க முழுக்க நம்ம சைட்ல இல்லாத ஒரு ப்ராப்ளம். அதனால இதுக்கு உங்களுக்கு சொல்யூஷன் பாசிட்டிவாவே கொடுப்பாங்க. கான்பிடண்டோட இருங்க. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன அப்படின்னா, நீங்க அடுத்தது கவுன்சிலிங் போகும்பொழுது உங்களுக்கு நியரஸ்ட் எந்த ஊர்ல எந்த ஸ்கூல் வேக்கண்டா இருக்குன்றத கண்டுபிடிங்க. ஒரு பத்து ஸ்கூலோட லிஸ்ட் அவுட் போடுங்க. அதுல கவுன்சிலிங் வரும் பொழுது நியரஸ்ட் இருக்க ஸ்கூல்ல செலக்ட் பண்றதுக்கு என்ன வேலையோ அதை பாருங்க. ஓகே, இதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். ஏன்னா நான் ஸ்டார்டிங்லேயே சொன்ன மாதிரி தான், ஒரு சில ஸ்டூடெண்ட் இருந்தாவே அதுக்கு வந்து கரெக்டான ஒரு பாசிட்டிவா ரிசல்ட் வரும் பட்சத்துல நூத்தி ஐம்பத்தி ஒன்பது மாணவர்கள் இருக்கீங்க, பயப்படவே பயப்பட வேண்டாம். கேரண்டியா உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும். சோ தமிழ் ஸ்டூடெண்ட் அடுத்த கட்ட நகர்வு பிஜிடிஆர்பிக்கு படிக்கணும்னா டைம் இருக்கு, படிச்சுக்கோங்க. அடுத்தது வந்து இப்போ நெட்டு செட் எக்ஸாம்ஸ்க்கு அந்த மாதிரி படிக்கணும்னா படிச்சுக்கோங்க. நேரத்தை வேஸ்ட் பண்ணாம உங்க முன்னேற்றத்துக்காக அடுத்த வேலையை செய்ய ஆரம்பிங்க. இந்த எக்ஸாம் எழுதி வெற்றி பெற்ற உங்களுக்கு கண்டிப்பாக விரைவில் உங்களுக்கு அரசு பணியில வந்து சேருவதற்கான அழைப்பாணை வரும். Okay, all the best, thank you.
T N P S C TET, TET நியமன தேர்வு, P C, S I, T R B, agri, forest, railway போன்ற அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் நேரடி மற்றும் ஆன்லைன் வகுப்புகள் ஆரம்பம். அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் ஸ்டடி மெட்டீரியல் கிடைக்கும். நேரடி மற்றும் போஸ்டல் டெஸ்ட் பேட்ச் வசதியும் உண்டு. தொடர்புக்கு Future Vision Study Centre, Salem. Contact nine zero four two zero three zero one six three.
Future Vision Study Center.
S K S Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell nine zero four two zero three zero one six three.